உலகெங்கும் பரந்து வாழ்கின்ற அனைத்து இனிய இதயங்களுக்கும் அதிகாலை வணக்கம். தமிழ் தேசமாக அணிதிரளுங்கள், தமிழ் மக்களுக்கு யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அழைப்பு என்ற செய்தியில் ஒரு செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. தமிழர்களினுடைய குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்ற மாணவர் ஒன்றியம், அதாவது யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், ஒவ்வொரு காலத்திலும் எமது தமிழர்களின் விடியலின் அடுத்த கட்டங்களை இட்டு சென்றவர்கள் அவர்களே. எனவே இப்போ யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்துக்கு காலங்காலமாக மக்கள் மத்தியில் 100% வரவேற்பு ஒன்று இருக்கின்றது. அந்த அடிப்படையில் அவர்கள் இன்று வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கை ஒன்றில் தமிழ் தேசமாக, தமிழர் தேசமாக அணிதிரளுங்கள் என்று அறைகூவல் விட்டிருக்கின்றார்கள். அவர்கள் இங்கே இந்த இடத்துல யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்றதை துல்லியமாக தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். அது சம்பந்தமான அந்த அறிக்கையை நாங்கள் பார்ப்போம். இனியாவது ஏமாற்று கபட அரசியலுக்கு பலியாகாமல் தமிழ் மக்களின் வாக்குகள் சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் முகவர்களுக்கோ வெளித்தரப்புகளுக்கோ சென்று சேர்வதை தவிர்த்து தமிழ் மக்களின் அரசியல் வேணவாக்களை பிரதிபலிக்கும் தீர்மானங்களை தமிழ் மக்கள் கூட்டாக மேற்கொள்ள வேண்டும். தவறுவோமானால் நாங்கள் அரசியல் பிழைத்த மக்களாக்கப்படுவோம் என யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய ஊடக மற்றும் வெகுசன தொடர்பு பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, 2009க்கு பின்னரான 15 ஆண்டுகள் காலத்தில் தமிழ் மக்கள் தேசமாக சிந்திப்பதிலிருந்து எழுச்சி அடைவதிலிருந்தும் எங்களை விலகியிருக்கச் செய்வதில் சிங்கள பௌத்த தேசிய பேரினவாதம் ஏறக்குறைய வெற்றியடைந்திருக்கிறது. சாதிகளாக, மதங்களாக, பிரதேசங்களாக தமிழ் மக்களை தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளை உதிரிகளாக்கி எங்களின் கூட்டு மன வலுவை தகர்த்தெறிந்து உளவியல் ரீதியில் தோல்வி மற்றும் அடிமைத்துவ மனோநிலைகளை எங்கள் மக்களிடையே விதைப்பதனை ஸ்ரீலங்கா அரசின் முகவர்களும் அவர்களது அமைப்புகளும் கனசச்சிதமாக செய்து முடித்துள்ளன. தமிழ் மக்களினது அரசியல் பலத்தை, தமிழ் எழுச்சியினை இல்லாதொழிப்பதற்காக சாணக்கியம் ராஜதந்திரம் என்று பெயரிட்டு தமிழ் தரப்புகளால் முன்னெடுக்கப்பட்ட வெற்று காசோலை அரசியல் பயன்படுத்தப்பட்டது. அதன் விளைவாக கடந்த 2010, 2015, 2019 ஆண்டுகளில் நடைபெற்ற ஸ்ரீலங்காவின் அரச தலைவர் தேர்தல்களில் தமிழ் இனப்படுகொலை பொறுப்பாளிகளான ஒரு தரப்பினரை எதிர்ப்பதாக கூறி இனப்படுகொலை குற்றத்தை புரிந்த ஸ்ரீலங்காவின் இராணுவ தளபதி, பதில் பாதுகாப்பு அமைச்சர், போர்க்குற்றம் புரிந்த பெருமளவிலான இராணுவத்தினரின் ஆதரவை பெற்ற நபர்களுக்கு வாக்களித்தோம். பரிகார நீதியை கோர வேண்டிய நாம் எமது அரசியல் தலைமைகள் கண்மூடித்தனமாக வழிநடத்தப்பட்டோம். தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளின் பயணிப்போர் அனைவரும் தமிழினத்தின் விடுதலைக்கும் மேன்மைக்கும் உழைப்பவர்கள் என்று நம்பி ஏமாந்த எங்களுக்கு புலித்தோல் போர்த்திய நரிகளின் ஊளையிடுதல்களையும் கூச்சல்களையும் உதறித்தள்ளி தமிழர் தேசமாக எங்கள் தலைவிதியை நாங்களே மாற்றி எழுதும் பெரும் வாய்ப்பு இனப்படுகொலை நிகழ்ந்து 15 ஆண்டுகளின் பின்னர் கனிந்துள்ளது.
நாங்கள் மாறி மாறி சிங்கள ஆட்சியாளர்களுக்கு வாக்களிக்க வழிநடத்தப்பட்டோம். இதனால் தமிழ் மக்களின் நிலை அரசியல் சமூக ரீதியில் பரிதாபமாக போனதே அன்றி வேறு எதுவும் நிகழவில்லை. உரிமைகளுக்கான தமிழரின் அரசியல் இலக்கு சலுகைகளுக்காக துவண்டு போயுள்ளது. இந்த சூழ்நிலையில் தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கியுள்ள ப. அரியநேந்திரனுக்கு அவரின் சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்போம். மாற்றுக் கருத்துக்கள் இருப்பினும் கட்சி வேறுபாடுகள் கடந்து வடக்கு கிழக்கு மலையகம் இதர பகுதிகளில் வாழும் தமிழ் மக்கள் அனைவரும் சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து எங்கள் திரட்சியை இந்த தேர்தலில் வெளிப்படுத்துவோம் என்று அந்த மாணவர்கள், அதாவது யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.